அதை ஏமாத்தான் கேக்குறே சார் சார் இங்க பக்ரி சுருதி இன்ஸ்ட்ருமென்டல் ஷாப் எங்க சார் இருக்கு லுக்கப் இது இன்ஸ்ட்ருமென்டல் ஷாப்பா டேய் எழுந்திரடா எழுந்திரடா இது ஊ காடுதானே ஆமா லோன் வாங்குறது என்னடா சொன்னே 월드 투어 போறேன்

நீங்களே பாத்தீங்களே என் கடையில் நானே ஆடிக்கிட்டு இருக்கேன் வென்னா உங்க ஏரியால நாலு பாடி வந்தா சொல்லுங்க வந்து வாசிக்கிறேன் நீங்க வாங்கிங்க ம் உங்களுக்கு கொடுத்து போனது நான் இந்த காஞ்சி போன பகோடா மாதிரி இருக்கு இது உனக்கு ஸ்வீட்டா இருந்துட்டு போட்டோம் சார் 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 ஒரு கொடுங்க நான் கிளம்புறேன் சொன்னா சுடுகாடே இருக்குது மூணு ஆடுறதுக்கும் தான் தான் பயன்படுது வேணா வாங்க போய் போய் எது உங்களுக்கு பணத்தை மட்டும் அதையும் பரதேசி வாங்கிட்டு இந்தியா பாகிஸ்தான் எல்லாரும் ஓடுறாங்க மூணு நாள் அவர் சார் வந்த

உள்ளூர் ஆட்டக்காரன் அறி சொல்ல வெளியூர்ல இருந்து வந்த நீ அண்ணன் என்னட அர்த்தம் கான் நான் ரிக்கி மாட்டின் இது கலிபோர்னியா ஸ்டேஜ் பிரச்சனை பண்ண வந்திருக்க ஏய் பகிரே இது நல்லால சொல்லிட்டா ஏய் வெளியூர் ஆட்டக்காரன் உள்ளூர் ஆட்டக்காரன் மதிக்கிறதாண்டா நமக்கு மரியாதை ஆமா இவர் கரகாட்டக்காரன் படத்துல வர சண்முக சுந்தரம் இவர் வாகை சந்திரசேகர் நான் கனகா பஞ்சாயத்து பண்றாங்க அடிச்சு காசை வாங்க

ஆஞ்சனாவா எந்த சந்தல கெஞ்சா விச்சின்ற காலோ இப்படி நம்மளே மாட்டி விடுறானுங்க நீ என்ன கலர் டிரஸ்ஸா போட்டுக்க? ஆ அளுக்கு பனியோ கிழிஞ்சு கஸ்டமர் ஃபோன் பண்ணி லோன் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணினா ம் ஃபுல் டீடைல்ஸ் ஃபோன் பண்ணி அவனுக்கு சொல்லிட்டிருக்க ஃபோன் வெச்சுதே வேலைய பா ஓசி போள்ள லென்ஸ் திஸ் இஸ் ராஜ்குமார் நைஸ் வீடியோ ஐம் வர்க்கிங்

என்ன பெரு திருடி பார்த்துடுவாங்க

மான மரியாதையெல்லாம் போயிடுச்சு நான் தெரியல எப்ப நடப்பேன் காசு குடுத்துட்டாரு மானத்து சொல்லிட்டு போயிடுறேன் எல்லாம் என்கிட்ட குடுத்துட்டாரு நான் மாசம் மாசம் கட்டிக்கிடுவான்னு சொல்லிடுற பேங்க் எல்லாம் சொல்ல மாட்டேன் என் குடும்ப குத்துகளுக்கு யாரா கொத்துவா நீங்கடா கொத்துறது குத்துறது ஒண்ணு புரியலையே

என் பொண்டாட்டி கழுத்துல இருந்து தூக்கு கயிறு இறங்கணும்டா என் பொண்ணு கழுத்துல தாலி கயிறு ஏறணும் முடி கட்டு கட்டு டேய் பெத்தலை வச்சு பித்தலை எடுக்கிறவன்லாம் நான் பாத்துருக்கேன்டா ஆனா தூக்கு கயிற காமிச்சு தாலி கயிறு கட்ட வைக்கிறோம் இப்பதாடா பாக்குற நான் நூத்துன முறை நான் ஏமாத்துறடா அந்த அம்மா அவுங்க சொல்லுய் நீ அப்படியே மூணு முடிச்சு போட்டோம் டேய் நூல் கண்டு முகா போட்டாச்சுடா அந்த அம்மா அவுங்க சொல்றா கல்யாணம் பண்ணி பார் வீட்டை கட்டி பார்னு சும்மாவா சொன்னालங்க நீ பண்றது ரொம்ப தப்பு நீ அவங்க கிட்ட வாங்குன பணத்தை திருப்பி கொடுக்கலைனா சோழனாய் விட கேவலமானவன் இத நான் சொல்லல திருவள்ளுவர் சொன்னாரு ம EIR நீ பின் கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் பெரிது பிரியாபலார் போலாம் நன்றி என்னதென் புரிஞ்சி கிழிப்பிட்டாங்க ஐயா ஐயா வணக்கம் நல்லா மூச்சு முட்ட பேசுனீங்க ஆனா மோடி மஸ்தா வித்த காமிச்சா மாதிரி எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க அது கிடக்குது கழுது நீங்க எங்க இருந்து வர்றீங்க யாரு ஐயா நான் பேங்க்ல இருந்து வரேன் நம்ம ஊர்ல தர்மலிங்கன்னு ஒருத்தர் லோன் வாங்கிருக்காரு அத பார்த்து வெரிபிகேஷன் பண்ணிட்டு போப்பே வந்திருக்கேன் அதான் ஐயாக்கு தெரியுமா அவர் யாரு என்னன்னு வேடிக்கை பாத்தீங்களா வேடிக்கை பாத்தீங்களா நீங்க வேடிக்கை தான் காமிச்சிருந்தீங்களா நான் பஞ்சாயத்து நினைச்சிட்டேன் தம்பி நான் அதை சொல்லல நீங்க தேடி வந்த தர்மலிங்கமே நான்

இது கேரளா பேங்க் அது குண்டூர் பக்கத்தில் இருக்க முக்காடு காஷ்மீர் அதோ நிக்கிறது பாருங்க அது பீகார் அப்ப நீ பேங்க் பேங்கா போய் ஹவுசிங் லோன் வாங்கி செங்கல் சவர் வச்சு காட்டுற வீடு கட்டவே இல்ல வெறும் பொம்மைல தான் காட்டுற ஆமா ஹவுசிங் லோன் வாங்குனதுனால தான எல்லாரும் ஹவுஸ் வைப்பு ஓ டே ஓட்ட தக்காளி மூக்கா ஓபனிங்ல ஒரு குரல் சொன்னியா சொல்லு மயிர் நீப்பின் வாழாக்க வருமா நன்றி மானங்கட்ட மட பயல நீ மானுலடா தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேச கூடாது அப்படியே உன பே தம்பி எனக்கு சட்டம் தெரியும் பேங்க்ல லோன் வாங்கினா அத கட்ட முடியாது அது சம்பந்தப்பட்ட பொருளை சர்ச்சி பண்ணணும் ஓ சட்ட ரீதியா குத்தி காட்டுறீங்களா பண்றேன்டா செப்தி பண்றேன் வேற எழுதாண்டா நீ போடி இதுவாடா இதா டிவி முடிஞ்சிருச்சு ஈவினங்க